வணக்கம். புதுமை விளக்கு. உள்ள தூய்மையோடு நன்னெறியில் நடப்பதே சான்றோரின் இயல்பு. இறை வழிபாட்டில் சடங்குகளை விட உள்ள தூய்மையே முதன்மையானது. Nool Veli. பொய்கையாழ்வார் காஞ்சிபுரத்திற்கு அருகில் உள்ள திருவேக்கா என்னும் ஊரில் பிறந்தவர். இதில் பொய்கையாழ்வார் பிறந்த ஊர் அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டால் அதற்கான பதில் திருவேக்கா. நாலாயிர திவ்ய பிரபந்தத்தில் உள்ள முதல் திருவந்தாதி இவர் பாடியதாகும். இதில் நாலாயிர திவ்ய பிரபந்தத்தில் உள்ள முதல் திருவந்தாதியை பாடியவர் யார் அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டால் அதற்கான பதில் பொய்கையாழ்வார். பூதத்தாழ்வார் சென்னையை அடுத்துள்ள மாமல்லபுரத்தில் பிறந்தவர். இதில் பூதத்தாழ்வார் பிறந்த ஊர் என்ன அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டால் அதற்கான பதில் மாமல்லபுரம். இவர் நாலாயிர திவ்ய பிரபந்தத்தில் உள்ள இரண்டாம் திருவந்தாதியை இயற்றியுள்ளார். இதில் நாலாயிர திவ்ய பிரபந்தத்தில் உள்ள இரண்டாம் திருவந்தாதியை இயற்றியவர் யார் அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டால் அதற்கான பதில் பூதத்தாழ்வார். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோவை லைக் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.